வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தற்குறி லைட், சாரி tamil light அப்படின்ற அந்த வலையொலியில் திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து, அதாவது விஜய் அவர்களுடைய மாநாட்டில் அந்த திராவிடமும் tamil தேசியம் இருக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அதை தொடர்ந்து நிறைய கான்ட்ரவர்சி வரவும் அதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி, இவரும் பார்த்தீங்கன்னா சினிமா ரிவ்யூ பண்ணுறக்கூடிய ஒரு சேனல் தான், இருந்தாலும் தன்னை ஒரு குட்டி விஜயாக நினைத்து கொண்டு அதுக்கு வந்து பதில் சொல்கிறேன் பாரா அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான டைட்டில்லாம் வச்சு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். நிறைய பேர் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. டைட்டில் கூட பார்த்தீங்கன்னா tamil இன திராவிடன் பேர் வச்சிருக்காரு. அதிலே ஒரு தப்பு இருக்குது, அது என்னன்னு நம்ம சொல்கிறேன். கீழே வந்து தம்பிகளா படிங்கடா, படித்தாதான் அறிவு வளரும் அப்படின்ற மாதிரி அறிவுரை சொல்லும் விதமாக 35 நிமிஷத்துக்கு திராவிடம் குறித்தான ஒரு பாடத்தை எடுத்திருக்காரு. இவர் வந்து மற்றவங்களை படின்னு சொல்லியிருக்காருல, இந்த தம்பி எப்படி படித்து அந்த வீடியோவை பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கு அதுலேருந்து சில விஷயங்களுக்கான உதாரணங்களை தான் இதில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம அசோக்குமார் மகிழன் அவர்கள் இதுக்கு வந்து பதில் சொல்லும் விதமாக நிறைய வரலாற்று ரீதியான புத்தகங்கள் மூலமாக, ஆவணங்கள் மூலமாக தகவல்களை திரட்டி காணொலியை போட்டிருப்பாரு. அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களும் போய் பார்த்துருங்க. நானும் அந்த வீடியோக்கில் அதை இணைக்கிறேன். நம்ம அசோக்குமார் மகிழன் அவர்கள் விட்ட சில முக்கியமான நகைச்சுவையான விஷயங்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீண்ட நெடுங்காலமாகவே tamil தேசியம் வெர்சஸ் திராவிடம் அப்படின்ற அந்த கருத்தியல் யுத்தம் என்பது இந்த மண்ணில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு, அதாவது மீண்டும் நாம் தமிழர் கட்சியும் tamil தேசியமும் மறு எழுச்சி பெற்ற பிறகு தான் இந்த கருத்தியல் யுத்தம் என்பது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க இளையோர்கள். ஆனால் அப்படிலாம் கிடையாது. நீண்ட நெடுங்காலமாகவே இந்த மண்ணில் அந்த கருத்தியல் யுத்தம் என்பது நடக்குது. அதாவது நீதி கட்சிக்கு வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கும் போதே இல்லை இல்லை தமிழர் கழகம்னு பேர் வைங்கன்னு சொல்லி நம்ம tamil முன்னோர்கள்லாம் வந்து வாதிட்டு இருக்காங்க. இந்த மோதல் போக்கு என்பது அப்பையிலேருந்து தொடருது. இரண்டு பக்கமும் நிறைய வல்லுநர்களும் முன்னோர்களும் வந்து பார்த்திங்கன்னா கருத்தியல் யுத்தத்தை ரொம்பவே தீவிரமாக வந்து பண்ணியிருக்காங்க இந்த காலத்தில். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கருத்தியல் யுத்த காலத்துக்குள்ள திடீர்னு திரையரங்கை விட்டு வெளியே ஓடி வந்த இந்த ரசிகர் குஞ்சுகள்லாம் நானும் பதில் சொல்கிறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது மனசில் தோன்றது ஒன்று தான், டே இரும்படிக்கிற இடத்துல ஈக்கனடா வேலை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது மாதிரி தான் இந்த தற்குறி லைட்டு தம்பியும், நான் தெரிஞ்சே தான் சொல்கிறேன், ஏன் தற்குறி லைட்டுன்னு இந்த தம்பியை சொல்கிறேன்றதை போக போக உங்களுக்கே தெரியும். இந்த தம்பியும் அப்படி தான் பேசி வச்சிருக்காரு. அவர் பேசுனதில் ரொம்பவே பிரதானமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்னன்னா,
அதே மாதிரி ஜோசப் மேயர் அப்படின்ற ஜெர்மன் ரிசர்ச்சர் அவர் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த ஹியூமன் ரேஸ் இருக்குல்ல, இந்த மனித இனக்குழு, இந்த மனித இனக்குழு இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மொத்தம் 3 இருந்ததா அவர் சொல்லியிருந்தார். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காக்கசாய்டு, மேங்லாய்டு, நீக்ராய்டு. இந்த காக்கசாய்டு அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா இந்த மூக்கு நீண்ட இந்த வெள்ளைக்காரன், அரேபி, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா காக்கசாய்டு அப்படின்ற லிஸ்ட்ல வந்துருவாங்க. அதே மாதிரி மேங்லாய்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சைனா, கொரியா, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மேங்லாய்டுல வந்துருவாங்க. அடுத்து நீக்ராய்டு, இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கா தோழர்கள் நீக்ராய்டுல வந்துருவாங்க. இந்த கருப்பின மக்கள் அவங்களும் அதுல வந்துருவாங்க. அடுத்து அவர் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிராவிடியன்ஸ் அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாரு. அதுதான் நம்மளோட இந்த திராவிட மக்கள். 1855ல அவரோட அந்த ரிசர்ச்சை சப்மிட் பண்ணும்போது எப்படி மேங்கலாடு, காக்கசாய்டு, நீக்ராய்டு இனக்குழுக்கள் இருக்கோ அந்த மாதிரி டிரெவிடியன்ஸ் அப்படின்னு ஒரு இனக்குழுவும் இருக்கு அப்படின்னு நம்மளோட இந்த tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இவங்க எல்லாம் இந்த மக்கள் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, இவங்கள டிரெவிடியன்ஸ் ஒரு இனக்குழு இருக்கு அப்படின்னு சயின்டிபிக்கா நம்மளோட ஜீன்ஸை எடுத்து சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணி 1855ல ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி
1855 இந்த வருஷத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா இது ரொம்பவே முக்கியமானது. இந்த தம்பி சொல்கிறார் இல்லையா, அதற்கு முன்னாடி உலகத்தில் 3 ரேஸ் தான் இருந்துச்சு, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் அப்படின்ற ஒரு ரேஸமும் இருக்குது. அதை வந்து ஜோசப் மேயர்ன்ற நபர் தான் தென்னிந்தியாவில் டிஎன்ஏ ரிசர்ச்லாம் பண்ணி ஒரு பேப்பராக சப்மிட் பண்ணார், அவர் தான் வந்து நிறுவனார்னு சொல்கிறார் இல்லையா. இந்த ரிசர்ச் சம்பந்தமான தகவல்களை இவர் எங்கேருந்து எடுத்தார்? புத்தகத்திலேருந்து எடுத்தாரா இல்லை எதுவும் இணையத்திலேருந்து எடுத்தாரா? அது சம்பந்தமான தகவல்களை வந்து இவர் வெளிப்படையாக கொடுக்க வேண்டும். ஏன்னா அப்படி போகிற போக்கில் ஒரு தகவலை சொல்லிட்டு போக முடியாதுல. ஒரு இனத்தையே வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்றத சாதாரணமான விஷயமா? இவ்வளோ நாட்கள் இது சம்மந்தமாக ஏன் தமிழ்நாட்டில் யாருமே பேசலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு ரிசர்ச்சே நடக்கவே இல்லை. இது வரைக்குமே திராவிடம் அப்படின்றத தனி ரேஸாக இங்கே இருக்கக்கூடிய எந்த மானிடவியல் ஆய்வாளர்களும் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. ஏன்னா இவர் சொன்னார் இல்லையா, அந்த ரேஸ்கள், அது வந்து காக்கசாய்டு, மாங்கலாய்டு, நீக்ராய்டு அப்படின்னு, இது மூணுமே எப்படி வகைப்படுத்தப்படுது அப்படின்னா மனிதனுடைய வெளித்தோற்றத்தை வைத்து. அந்த வீடியோலேயே அவரே சொல்கிறார் இல்லையா, மூக்கு இப்படி இருக்குது, அரேபியர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காக்கசாய்டுன்னு சொன்னாங்க, ஸ்கின் டோன் வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறார் இல்லையா. இது எல்லாமே மனிதனினுடைய வெளித்தோற்றத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இது 4 மட்டும் இல்லை, 5 ரேஸ்களும் வந்து சொல்லப்பட்டுச்சு. நாலாவது எதை சொல்லுவாங்க அப்படின்னா ஆஸ்திரலாய்டு, அதாவது ஆஸ்திரேலிய பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள குறிக்கிறதுக்கு வந்து இது நாலாவது ரேஸ். அஞ்சாவது ரேஸ் எதுனா, சில நேரங்களில் 4 ரேஸ் தான் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அஞ்சாவது எதையும் சேர்த்துக்குவாங்கன்னா இந்த செவிந்தியர்கள் இருக்காங்க இல்லையா, அமெரிக்காவினுடைய பூர்வக்குடி மக்கள் செவிந்தியர்கள், அவங்களையும் சேர்த்துக்கிட்டு 5 ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலமும் மானவியல் ஆய்வாளர்கள் இந்த வெளித்தோற்றத்தை வைத்து இந்த வகைப்படுத்தக்கூடிய விதத்தில் திராவிடர்களை சேர்த்ததே கிடையாது. அப்போ நம்மளை எதில் சேர்ப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளையும் நீக்ராய்டில் தான் சேர்த்து வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வெளித்தோற்றத்தை வைத்து மனிதனுடைய அந்த ரேஸ்களை வந்து தீர்மானிப்பதில் நிறைய சர்ச்சைக்குரிய விஷயம் இருக்குது. உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்தியர்கள், இப்போ தமிழர்களே எடுத்துக்கிட்டால் கூட நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்க, நீக்ராய்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீக்ரோ இவங்களும் வந்து கருப்பின மக்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கும் நம்மளுக்கும் மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருந்துச்சு. அது என்னன்னா நம்மளுடைய தலைமுடி உருவ அமைப்பு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுருள் சுருளாக முடி இருக்கும், நம்மளுக்கு ஐரோப்பியர்கள் மாதிரி நல்ல நீளமான முடி இருக்கும். இதுவே மிகப்பெரிய ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. எனவே இந்த வெளித்தோற்றத்தை வைத்து சொல்லக்கூடியது அப்படின்றது அவ்வளோ கச்சிதமாக இருந்தது கிடையாது. உடனே வந்து இப்போ நம்மளுக்கு ஐரோப்பியர் மாதிரி முடி இருக்குது, ஆனால் ஆப்பிரிக்கர்கள் மாதிரி ஸ்கின் டோன் இருக்குன்னா ஆப்பிரியர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் இடையில நடந்த கலப்பு தான் நம்ம அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேணாம். அந்த வெளித்தோற்றம் என்பது எதை பொறுத்து அமையுதுன்னா நம்மளுடைய வாழக்கூடிய சூழ்நிலை, நம்ம நிலத்தினுடைய தட்பவெப்பம், நம்மளுடைய உணவு பழக்கவழக்கம், நம்மளுடைய வேலைகள், இதை பொறுத்து வந்து மாறக்கூடியது தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விருமாண்டி அப்படின்றவருக்கு ரொம்ப பழமையான ஆதி மனிதனுக்கு இருந்த அந்த டிஎன்ஏ M130 அப்படின்ற அந்த டிஎன்ஏ இருக்குது. அதாவது ஆதி மனிதர்கள் இருந்தாங்களே அவங்களுக்கு இருந்த டிஎன்ஏ அப்படியே இருக்குது. அது எப்படிடா அவங்களுக்கு வந்து அந்த டிஎன்ஏ இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படின்னு கேட்டால், இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த டிஎன்ஏ எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழர்கள் வந்து பெரும்பாலும் வெளி இனத்தோடு வந்து கலப்பு ஏற்படாமல் இருந்தனால இவங்க வந்து அந்த டிஎன்ஏ அப்படியே இருக்குது, பாதுகாத்து வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுது, நம்மளும் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு தனிச்சு இருக்கக்கூடிய ஒரு மனித கூட்டம் தான். ஆனால் நம்மளுடைய தட்பவெப்ப நிலையும் நம்மளுடைய வாழ்க்கை முறையும் நம்மளுடைய உருவ அமைப்பில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. எனவே இந்த வெளி தோற்றத்தை வைத்து இந்த மக்களை பிரிக்கிறது அப்படின்றது அவ்வளோ கச்சிதமான விஷயம் இல்லை அப்படின்றதுனால நிறைய பேர் இதை இப்போ நடைமுறையில் சொல்கிறதில்ல. அதுக்கு பதிலாக தான் நம்ம டிஎன்ஏ சார்ட் இதெல்லாம் இப்போ வந்து போட்டு வச்சுருக்கோம். இப்போ இவர் சொல்கிறார் இல்லையா, நான்காவது வந்து மிகப்பெரிய அளவில் டிஎன்ஏ ரிசர்ச்லாம் பண்ணி ஒரு பேப்பரே வந்து சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எந்த ஆண்டு? 1855. இந்த ஜோசப் மேயர்ன்ற நபர் 1856 இறந்து போயிறாரு, அவருடைய 60வது வயதில். இவர் இறந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு 1866 தான் நம்ம டிஎன்ஏ மூலமாக நம்மளுடைய பண்பு நலங்கள் தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களே முன் வருது. அப்போ தான் நம்ம என்ட்ரி லெவலில் டிஎன்ஏ ரிசர்ச்சை நம்ம வந்து தொடங்குறோம். தியரிட்டிக்கலாகவும் அப்போ தான் ஆய்வுகளையும் நம்ம தொடங்குறோம். அதாவது இந்த நபர் இறந்து 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நம்ம டிஎன்ஏ ரிசர்ச்லேயே ஒரு பேசிக் லெவலில் நம்ம இருக்கோம். ஆனால் இந்த ஜோசப் மேயர்ன்ற நபர் 1855 வந்து மிகப்பெரிய அளவில் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி, அதாவது இன்னைக்கு நடைமுறையில் இருக்க மாதிரி மிகப்பெரிய ஸ்கேலில் வந்து சாம்பிள்ஸை கனெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் டிஎன்ஏ வந்து பகுப்பாய்வு செஞ்சு அங்கே பாருங்க, அப்போ பார்த்தா அவங்ககிட்ட மற்றவர்களுடைய டிஎன்ஏ சாம்பிள்ஸும் இருந்திருக்கும். அப்போனா உலகம் முழுக்க டிஎன்ஏ சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி, இல்லை வேற யாரோ கலெக்ட் பண்ணியிருந்தா கூட இவரும் நிறைய சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் வச்சு பகுப்பாய்வு செஞ்சு பார்த்தீங்களா இங்கே 3 ரேஸு, அது கூட திராவிடம் ஒரு ரேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனமானது. டிஎன்ஏ ரிசர்ச் அப்படின்றதே என்ட்ரி லெவலில் இல்லாத காலகட்டத்தில் கம்ப்ளீட் டிஎன்ஏ ரிசர்ச்சே முடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லுவது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான அயோக்கியத்தனமான ஒரு பேச்சு. இப்போ தெரியுது அவனை ஏன் தற்குறி அப்படின்னு சொன்னேன். இவனை தற்குறின்னு சொல்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது. என்னன்னா, இவன் சொல்லக்கூடிய அந்த ஜோசப் மேயர் அப்படின்ற நபர் வந்து டிஎன்ஏ ரிசர்ச் பண்ணுறவரோ இல்லை மானிடவியல் ஆய்வாளரோ அல்லது மொழியியல் ஆய்வாளரோ கூட கிடையாது. அவர் ஒரு சாதாரண பிஸ்னஸ்மேன். அது மட்டும் இல்லாமல் பப்ளிகேஷன் வச்சிருந்தார். புத்தகங்கள்லாம் அச்சிட்டு வெளியிடுவாங்களே, பத்திரிகைலாம் வெளியிடுவாங்களே, அந்த மாதிரி ப்ரெஸ் வச்சிருந்த ஒரு நபர் தான், ஒரு பிஸ்னஸ்மேன், ஜெர்மனியை சார்ந்தவர். அவருக்கும் இந்த மாதிரியான ஆய்வுகளுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. சாதாரண ஒரு பிஸ்னஸ் மேனை பிடிச்சிக்கிட்டு இவர் தான்ப்பா திராவிடம்ன்ற ஒரு ரிசர்ச் டிஎன்ஏ ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சாருன்னு சொல்வதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு தற்குறித்தனம். ஏன்பா தம்பி, 35 நிமிஷம் அந்த வீடியோ போட்டிருக்கியே, அதில் சொல்லக்கூடிய தகவல்லாம் உண்மையா, இது சரியா அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நீ கிராஸ் செக் பண்ணியா? அந்த ஜோசப் மேயர் அப்படின்ற பேரை கொண்டு போய் கூகுளில் போட்டிருந்தாலே அதுவே சொல்லியிருக்கோம், இவர் யார், என்ன, எங்கேருந்து வந்தா, என்ன பண்ணான்னு வந்து முழு வரலாறு வந்திருக்கும். அதை கூட பார்க்காம அவசர அவசரமாக நான் விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்குறேன், திராவிடத்துக்கு வந்து முட்டு கொடுக்குறேன், எல்லாரும் படிக்கடான்னு சொல்லி அடுத்தவனை படிடா படான்னு சொல்லி தற்குறி நாயை நீ முத படிச்சுட்டு வந்து அந்த வீடியோ போட்டியாடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இருந்தாலும் நம்ம அவ்வளோ ஹார்ஸாக வந்து அந்த பையில கேட்க வேணாம். இருந்தாலும் இந்த மாதிரி தற்குறித்தனமாக வந்து பேசிட்டு தெரியாதப்பா. ஏன்னா இங்கே உனக்கு முன்னாடியே பல பேர் கிழிச்சு குப்பை கொட்டியிருக்காங்க. இங்கே பல பேர் கிழிச்சு குப்பை கொட்டின இடத்துல தான் நீ இப்போ கிழிக்கவே ஆரம்பிச்சிருக்க. அப்படின்னும் போது நீ பார்த்து தான் கிழிக்கணும், இல்லைன்னா ஒன்றை கிழிச்சு தொங்க விட்டுருவானுங்க. அது கூட இன்னொரு விஷயத்தையும் அவர் பேசுகிறாரு. என்னன்னா அந்த வீடியோலேயே அவர் பேசியிருக்காரு.
மாதிரி 1856ல கால்ட்வெல் அப்படின்ற ஆய்வாளர் எழுதிய புத்தகம் தான் comparative grammar of the Dravidians or South Indian family of languages அப்படின்ற புத்தகத்தை 1856ல எழுதியிருந்தார். இப்போ இந்த இவங்க எல்லாரும் ஆராய்ச்சி ரீதியா இந்த ஜீனோட டெஸ்ட் எடுத்து இவங்க அந்த திராவிடியன்ஸ் அப்படின்ற பேர் வச்சாங்க இல்லையா, இது எப்படி அவங்களுக்கு கிடைச்சிருக்கோ, இவங்க அந்த திராவிடியன்ஸ் வார்த்தையை எப்படி அவங்க பயன்படுத்திருப்பாங்க அப்படின்னா, மேபி நம்மளோட இதுக்கு முன்னாடி இருந்த வரலாற்று அந்த கல்வெட்டுகள், அதுக்கு முன்னாடி பேசியிருந்த வார்த்தைகள், ஸோ இந்த மொழி ஆராய்ச்சியாளர்கள், இந்த வரலாற்று ஆராய்ச்சியாளர், இந்த சயின்டிபிக் ஆராய்ச்சியாளர், இந்த ஜீன் வச்சு டெஸ்ட் எடுத்து இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எஸ் இந்த தென்னிந்திய மக்கள், இந்த tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவம் பேசக்கூடிய இந்த மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களாம் திராவிடர்கள் அப்படின்னு இவங்க வந்துட்டு உறுதிப்பட சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மக்கள் மத்தியில இன்னுமே பிரபலமாக ஆரம்பிச்சது. ஒண்ணு
தம்பி வந்து ஒரு புக்கு காட்டுறார் இல்லையா, கால்டுவெல் அவர்களுடைய தென்னிந்திய மொழி குடும்பங்கள் 6 திராவிட மொழி குடும்பங்களுடைய ஒப்பிலக்கணம். அதில் 6 அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கே, அதுக்கான முழு அர்த்தம் தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த தம்பிகிட்ட கேட்க வேண்டிய ஒரு பிரதானமான கேள்வி, தம்பி ஒரு புக்கை பற்றி சொல்கிறியே, அந்த புக்கை நீ நேரில் பார்த்துருக்கியா, தொட்டு பார்த்துருக்கியா, நீ படிச்சிருக்கியான்லாம் கேட்கல, உண்மையிலே அந்த புக்கை நேர்லையாச்சும் பார்த்துருக்கியான்னு தான் கேட்கணும். ஏன்னா அந்த புத்தகத்திலே கால்டுவெல் அவர்கள் சொல்லியிருப்பாரு, நான் இந்த திராவிடம் அப்படின்ற அந்த பேர் எதுலேருந்து எடுக்குன்னா வடமொழி இதிகாசங்களில் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தையை தான் எடுத்து நான் இங்கே பயன்படுத்துகிறேன், இது தமிழில் வந்து திராவிடம் அப்படின்ற வார்த்தை கிடையாதுன்னு சொல்லி அந்த புத்தகத்திலே அதான் கொடுக்கிறாரு. அதனால தான் சந்தேகத்தின் பேரில் இது தென்னிந்திய மொழி குடும்பம் அல்லது திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தினுடைய பேரை வைக்கிறாங்க. அதன் பிறகு கால்டுவெல் எழுதுனதுக்கு பிறகு ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள் கால்டுவெல்லின் கடும் சறுக்கல்கள்னு சொல்லி புத்தகம் எழுதி அவர் செய்த அந்த மொழி ஆய்வில் இருக்கக்கூடிய நிறைய பிழைகளை வேர்ச்சொல் ஆய்வாளர் ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள் ஒரு புத்தகமாகவே போட்டிருக்காங்க. கால்டுவெல்லை பற்றி பேசுகிற எவனும் ஐயா தேவநேய பாவாணரை பற்றி பேசுவதே கிடையாது. ஏன்னா இவனுக்கு அந்த திராவிடம்ன்ற வார்த்தை தான் தேவையே தவிர அதனுடைய உண்மைத்தன்மை தேவை கிடையாது. அரசியல் ரீதியாக திராவிடத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கல்வெட்டில் சொன்னது நம்ம முன்னோர்கள் சொன்னது, தமிழ்நாட்டினுடைய எந்த முன்னோர் தன்னை வந்து திராவிடன் அறிவிச்சுக்கிட்டாங்க, அல்லது தமிழ்நாட்டில் கூடிய எந்த tamil கல்வெட்டில் திராவிடம் அப்படின்னு சொல்லி தமிழர்களை குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி எதுவுமே இல்லாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் டிஎன்ஏ ரிசர்ச்ன்றியான், கல்வெட்டில் இருந்துச்சுன்றியான், முன்னோர்கள் சொல்லான்றான். எங்கடா எங்கடா அதெல்லாம் படிக்கிறீங்க, யாராட்டே நீங்கள்லாம் எதுக்கடா அப்படி தற்குறித்தனமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? திரைப்படத்துக்குலாம் போறீங்களே, அங்கேயே உங்கள் மூளையெல்லாம் கழட்டி உள்ளே வச்சுட்டு வந்து வெளியே அப்படி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன்னா கொஞ்சமாவது ஒரு புத்தகத்தை பற்றி பேச வேண்டும் அப்படின்னா அந்த புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்றதை நமக்கு ஓரளவாச்சும் படிக்கணும். இவனே எவனோ வாந்தி எடுத்ததை போய் அரையும் குறையுமா தின்னுட்டு வந்து இங்கே மறுபடியும் வந்து வாந்தி எடுக்கிறான். தம்பி நீ ஏதோ வீடியோ அடுத்த மற்றவங்க சொன்ன வீடியோ பார்த்து தான் வீடியோ போகிற நல்லா தெரியுது. சரி, அந்த வீடியோ முழுசாக பார்த்துருந்தாச்சும் உனக்கு கொஞ்சமாச்சும் நாலேஜ் வளர்ந்துருக்கும். அவசர அவசரமாக ஏதோ கருத்து சொல்லணுன்ற பேர் உள்ள இப்படி வந்து போட்டுக்கிட்டு இருக்கியே, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா?
என் சேனலை விட உனக்கு வந்து 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அந்த 3 லட்சம் பேரையும் நீ முட்டா பையன் நினச்சிட்டு இருந்திருக்க. இவங்கெல்லாம் முட்டா பயலுகடா, நம்ம என்ன சொன்னாலும் இந்த பயலுக்கு நம்புவாங்கடா, அதனால அடிச்சு விட்டு டிஎன்ஏ 1855 டிஎன்ஏ ரிசர்ச் நடந்துச்சு, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க அதுன்னு சொல்லி டிஎன்ஏ ரிசர்ச்சுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு தொழிலதிபரை கூட்டு போய் டிஎன்ஏ ரிசர்ச் பண்ணாருன்னு சொல்லிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இது துளியும் வந்து ஊடக தர்மம் கிடையாது, துளியும் அறம் கிடையாது. நம்மளுக்கு நம்பி நம்ம வீடியோவை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் நேர்மையான சில உண்மைகளை நம்மளுக்கு தெரியுதோ தெரியலையோ குறைஞ்சபட்சம் மனசாட்சியோடு சில விஷயங்களை பேச வேண்டும். அதை விட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நிறுவ வேண்டும் என்பதற்காக தப்பிலித்தனமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி தான் இந்த தற்கொலை பையன் வந்து பேசியிருக்கேன். தயவு செஞ்சு தம்பி, tamil லைட்டுன்றத பேரை மாற்றிட்டு திராவிட லைட்டுன்னு வை, இல்லாட்டி தற்கொலை லைட்டுன்னு வை, தமிழை கேவலப்படுத்தாத, புரியுதா? இது கூட இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. நீதி கட்சி வரலாறுலாம் வந்து பேசியிருக்காரு. அதுலேயும் ஒரு சின்ன சாம்பிளை பார்த்துருவோம்.
இந்த வகுப்புவாத பிரதிநிதித்துவம், அதான் இந்த எல்லா கட்சியும் இந்த இடஒதுக்கீடுன்னு சொல்லிருக்காங்கல்ல, இந்த இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு விஷயத்த 1921ஆம் வருஷம் அரசாணை வெளியிட்டு இந்திய சட்டமன்ற வரலாற்றிலேயே இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு விஷயத்த 1921ஆம் வருஷம் அறிமுகப்படுத்தியது நீதி கட்சி தான். இதெல்லாம் விட முக்கியமா பள்ளர், பறையர், பஞ்சமர் அப்படின்னு இந்த மாதிரி கூப்பிட்டு இருந்தவங்கள இனிமே அவங்கள அப்படி கூப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க எல்லாரையும் ஆதி திராவிடர் அப்படின்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு 1922ஆம் வருஷம் சட்டம் இயற்றி அதை நிறைவேற்றிருந்தாங்க நீதி கட்சி.
நீதி கட்சி வந்து அந்த வகுப்புவாதி பிரதிநிதித்துவத்தை வந்து ஒரு டிராஃப்டாக, ஒரு வரைவாக தயார் பண்ணாங்க. அவங்க அதை வெளிக்கொண்டு வரல. ஆனால் அதன் பிறகு சுப்புராயன் அவர்களுடைய தலைமையில் வந்து அந்த சுயேட்சையான அரசு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முதல் முதல்ல இந்தியாவிலேயே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. எதுக்கு சுப்புராயன் அவர்கள் நீதி கட்சியை விட்டு வெளியே போனார்னா, அங்கே தமிழர்களுக்கு பிரதிநிதித்துவமே இல்லை, எல்லா முக்கிய பொறுப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களும் பிறமொழியாளர்களுமே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் வெளியே வந்து தமிழர்களுடைய தலைமையில் ஒரு அரசை வந்து நிறுவுறாரு. தேர்தலில் வெற்றி பெற்று வந்து அவங்க வெளியே கொண்டு வந்ததுதான் இந்த வகுப்புவாதி பிரதிநிதித்துவம். இதுக்கும் நீதி கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீதி கட்சிக்கு எதிராக வெளியே வந்தவர் தான் ஐயா சுப்புராயன் அவர்கள். அப்போ அவர் நிறுவனது எப்படி நீதி கட்சிக்கு பெருமையாக போகும்? இதுவே மிகப்பெரிய ஒரு ஐயக்கத்தனம். அதே மாதிரி இந்த பள்ளர் பறையர்லாம் சொல்லக்கூடாது, அதுக்கு பதிலாக ஆதி திராவிடர்னு சொல்லணும்னு சொல்லி நீதி கட்சி தான் ஒரு மரியாதையான பேர் வச்சாங்கன்னு சொல்றீங்க. சரிப்பா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து ஆதி திராவிடன்னு சொல்லி நீங்கள் பேர் வச்சிட்டீங்க. அப்போ ஆந்திராவில் இருந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்க நீதி கட்சியினர்? அவங்களையும் வந்து ஆதி திராவிடன் தானே சொல்லியிருக்கணும். ஏன்னா அப்போ நீதி கட்சி ஆட்சியில் இருக்குது, மெட்ராஸ் பிரசிடென்சி இருக்குது, அதில் தமிழ்நாடு ஒட்டி இருக்குது, ஆந்திராவும் ஒட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தா பொதுவான பேர் தானே வச்சிருக்கணும். அப்போ ஆந்திராவிலர்களுக்கு என்ன பேர் வச்சாங்க அதையும் பேசணும்ல. அது என்னன்னா ஆதி ஆந்திரர்கள்னு பேர் வச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கு திராவிடனா, ஆனால் ஆந்திராவில் இருக்கவன் வந்து ஆதி ஆந்திரனா. ஏன் அவன் திராவிடன்ற பட்டத்தை தூக்கி சுமக்க மாட்டானா? இந்த பிறமொழியாளர்கள் மிக தெளிவாக அவங்க மண்ணின் உரிமையை அவங்க மொழியை வந்து பாதுகாத்துட்டான். மீதி இந்த ஒன்றுத்துக்காக திராவிடத்தை தமிழ் தலையிலே வந்து சூட்டிட்டு போயிட்டு இருக்கான். நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம அந்த பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் அந்த திராவிட திணிப்பு என்பது அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. நீதி கட்சி காலத்துலேருந்தே இதே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம மீது இந்த திராவிட பட்டத்தை சுமத்துனதுல நீதி கட்சிக்காரங்களுக்கும் இந்த பிறமொழியாளர்களுக்கும் நிறையவே பங்கு இருக்குது. அதே போல் அவங்க நடத்தின பத்திரிகைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஆங்கிலத்தில் பத்திரிகை வந்து ஜஸ்டிஸ்ன்னு அப்படின்னு நடத்துனாங்க. அதான் வந்து நீதி கட்சியினுடைய பேர். தமிழில் வந்து நீதி கட்சி நம்ம ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்வதற்கு காரணமாக இருந்தது அந்த ஆங்கில பத்திரிகை தான். தமிழில் வந்து திராவிடன் அப்படின்ற ஒரு பத்திரிகை நடத்திருந்தாங்க. அப்போ தெலுங்குல அவங்க ஒரு பத்திரிகை நடத்தினாங்களா, அதுக்கு பேர் என்னது? ஆந்திர பிரகாசிகா. அதாவது தெலுங்குல வந்து திராவிடன்னு பத்திரிகை போட்டு தெலுங்கு மொழியில் அவங்களால ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா. அங்கே வந்து ஆந்திர பிரகாசிகான்னு சொல்லி தெலுங்கு மொழியில தான் வந்து பேர் வைப்பாங்களாம். ஆனால் தமிழ்நாட்டில் tamil ஏடு இல்லை தமிழ்னு சொல்லி பத்திரிகை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து திராவிடன் தான் போடுவாங்களாம். இதுவே எவ்வளவு பெரிய சதி. இந்த நீதி கட்சிக்காரர்கள் அதில் இருந்த பிறமொழியாளர்கள் எவ்வளவு சதியை தமிழர்கள் மீது திணிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்களே பாருங்க. இந்த தம்பி வந்து தமிழ்நாட்டை பற்றி மட்டும் பேசுகிறாரே தவிர ஆந்திராவில் அவனுங்க என்ன பண்ணானுங்க அப்படின்றத பற்றி பேசலை. இது மாதிரி அரையும் குறையுமான முழுமையற்ற தகவல்களை சொல்லி திராவிடத்தை இந்த மண்ணில் நிறுவுவதற்கான வேலைகளை நீண்ட நெடுங்காலமாக இந்த திராவிட கூட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் ரசிகர் குஞ்சுகள்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து சேர்ந்துருக்கானுங்க. அதாவது விஜய் அவருடைய அரசியல் இருப்புக்காக என்னடா சொல்கிறது, எதை சொன்னாலும் நம்ம மாட்டிக்கிறோமே, எதையாவது சொல்லி விடுமுடான்னு சொல்லிவிட்டு போனதுக்கு இன்னைக்கு இந்த ரசிகர் குஞ்சுகள்லாம் ஓடி வந்துக்கிட்டு நான் வந்து திராவிடன் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் மிகவும் வெட்கக்கேடான விஷயம். இன்னும் எத்தனை தலைமுறைகளுக்கு இந்த tamil சமூகம் இந்த திராவிடம்ன்ற ஒரு பொய்யான ஒரு பட்டத்தை தூக்கி சமக்க வேண்டும் அப்படின்றது தெரியல. இதற்காகவே இந்த மண்ணில் இந்த திராவிடம் பேசக்கூடிய விஜயா இருந்தாலும் சரி அதனுடைய ரசிகர் குஞ்சுகளும் வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.